Atma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய தொகுப்பு என்னென்னா, ஒரு வித்தியாசமான ஒரு காணொளி. இன்றைக்கி காணொளி வந்து போடலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். மத்தியானம் நேரம் கொஞ்சம் வெளியே போகலாம் அப்படின்ட்டு போனேன். போகும்போது எப்போதுமே பிரபஞ்சம் நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் உணர்த்தி கொண்டே இருக்கும். அப்படி ஒரு சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. அந்த சம்பவத்தை இன்னைக்கு பிரபஞ்சம் வேற மூலியமாக எனக்கு சொல்லுச்சு. சரி, நம்ம இன்னைக்கு நம்ம அந்த சப்ஜெக்டை இன்னைக்கு சொல்லிடுவோம். நிறைய பேருக்கு வந்து அது ஒரு தீர்வாக இருக்கும், ஒரு புரிதலாக இருக்கும். என்ன சம்பவம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் மனுஷனாக பிறந்த எல்லாருக்கும் நோய்கள் என்பது வந்துதான் தீரும். ஏன்னா இந்த உடம்புல நம்மளுடைய எனர்ஜி ஜாஸ்தியாகும் போது நம்மளுக்கு நோயோடைய தன்மை இல்லை. எனர்ஜி கம்மியாகும் போது நோயோடைய வீரியம் நம்மளுக்கு அதிகமாயிடும். இது உண்மை. அப்போ சத்து, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சத்த அடிப்படையில் தான் நம்மளுக்கு நோய்கள் உருவாகுது. இது உண்மைதான். இது வந்து மெடிக்கல் ரீதியாக சொல்லக்கூடிய விஷயம். நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்ல போகிறது ஒன்றும் இல்லை. சரி, தீராத நோய்கள் ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா என்ன பண்ணலாம்? அவங்களுக்கு அது எப்படி தீர்வு தீர்வு கிடைக்கும்? கொஞ்சமாக அதுலேருந்து அவங்க வந்து மீண்டு வருவாங்களா அப்படின்னு சொல்கிறது எல்லாருடைய கேள்வி இல்லையா? நாளைக்கு நம்மளுக்கும் அந்த நிலைமை வரலாம். நம்ம யாராவது அந்த சூழல் இருந்தால் நம்மளும் சொல்லலாம். இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி என்னை உற்சாகப்படுத்துங்க. சமீபத்தில் ஒரு நாடி பார்த்தேன். எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க நான் ஜீவ நாடி பார்க்குறேன்னா பெரிய ஏட்டு ஒன்று எடுத்து வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பேன், அந்த ஏட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து படித்து சொல்லிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. நான் பார்க்கக்கூடிய நாடி முறைகள் ரொம்ப வித்தியாசமானது. நீங்கள் ஒரு புத்தகம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த புத்தகத்தில் என எனக்கான தகவல்கள் இருக்கும், உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல்கள். உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு வந்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் இருக்கும். உங்களுடைய நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையிலே இருக்கும் நாடி. நாடின்னு சொல்கிறது வெறும் ஓலைச்சுவடிகளில் வர்றது மட்டும் இல்லை. எனக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பேப்பர் இருக்கலாம், எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பொருள்களை உங்களுக்கான தகவல்களை அதில் வந்து குருநாதர் சொல்லுவார். அதனால் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க, ஃபோன் பண்ணுறீங்க, சார் நாடி பார்க்கணும். எல்லாருக்கும் பார்க்கறது இல்லை. நான் பணத்துக்காகவோ மற்ற விஷயங்களுக்காகவோ சித்தர்களை தொடர்பு கொள்வது இல்லை. உங்களுக்கு ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பிராப்தம் இருந்தால் அதுக்கான தீர்வை கண்டிப்பாக ஐயா சொல்லுவார். பிரசன்னம் நம்ம இயல்பாக பார்க்கலாம். யாருக்கு வேணால் பிரசன்னம் போட்டு பார்க்கலாம், பிரசன்னத்தில் பதில் சொல்லுவார்கள். ஆனால் குறிப்பிட்டு நான் நாடி படிக்கிறேன், எல்லாருடைய பிரச்சனைகளை தீர்க்கிறேன், நேரம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து எல்லாரையும் வர வைக்கிறேன்னு யாரும் நினச்சிக்க வேண்டாம். நான் பொருளாசை கொண்டவனும் கிடையாது, புகழாசை கொண்டவனும் கிடையாது.
இந்த இந்த நேரத்தில் இந்த சனத்தில் அவங்களுடைய வார்த்தைகளை உச்சரிக்கிறது எனக்கு கிடைச்ச மகாபாக்கியம். அதனால் வியாபார ரீதியாக நாடி பார்ப்பதில்லை, எல்லாருக்கும் பார்ப்பதில்லை. அதுக்கான பிராப்தம் இருக்கணும். பிரசன்னம் பார்க்கலாம், சோழி பிரசன்னம் பார்க்கலாம், ஜாதகம் பார்க்கலாம். இல்லை எனக்கு ஒரு காரியம் நடக்கவே மாட்டேது, எப்போ நடக்கும் அதெல்லாம் கேட்கலாம். ஆனால் இண்டிவிஜுவலாக நாடி பார்ப்பது என்பது நான் தொழிலாக செய்வதில்லை. நான் இந்த காணொலி மூலியமாக தெளிவாக இன்னும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சமீபத்தில் ஒருத்தங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அவங்க நேரடியாக கூட வரல. எப்படி பாருங்க, அதாவது பிரபஞ்சம் எப்படியெல்லாம் நம்மளுக்கு சொல்லும், குருமார்கள் நம்மளுக்கு எப்படியெல்லாம் உணர்த்துறாங்கன்ட்டு. அவங்களுக்கு வலது கண் குறைபாடாகவே இருக்குது. வலது கண் குறைபாடாகவே இருக்குது. அவங்க வந்து ஒரு ஆசிரியை. ஏன் எனக்கு வலது கண் ரொம்ப குறைபாடாக இருக்குது, என்னால் இப்போ வர வர நடக்க முடியறதில்ல, என்னால் வந்து அவ்வளோ தூரம் வந்து பார்க்க முடியாது. ஐயா கிட்ட நான் பிரார்த்தனை வச்சிடுறேன், பேர் இதுதான் சொல்லணும்னு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள் சாமி. பரவாயில்ல, எத்தனையோ பேர்கிட்ட கேட்டேன், ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்கினாங்க, சில பேர்கிட்ட பத்தாயிரம் ரூபா கொடுத்து கூட நான் பேசினேன். அவங்கெல்லாம் இது வந்து உங்கள் கர்மா, இதை நீங்கள் அனுபவிச்சுதான் ஆகணும்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் கோயிலுக்கு போக சொல்கிறாங்க, என்னால் எப்படி போக முடியும், என்னால் முடியல அப்படின்னாங்க. சரிம்மா, நீங்கள் வந்து உங்கள் பேரை எனக்கு வாட்ஸ்அப் போட்டு விடுங்க, நான் ஐயாட்ட பூஜையில் இருக்கும் போது நான் கேட்குறேன். நான் பூஜை செய்யும் போது மனதார எப்பெல்லாம் வேண்டாம் போது அந்த பேர்களை சொல்லிட்டு தான் வந்தேன். சரியாக ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ரோட்டில் நின்றுட்டு இருந்தேங்க. அப்போது அந்த அம்மாவுடைய பெயர் ஒருத்தருடைய விலாசமாக கொண்டு வந்து என்கிட்ட கா காமிக்கிறாங்க. இந்த விலாசம், அந்த அம்மாவுடைய பேர் இருக்குது, அந்த விலாசம் இருக்குது, இது எங்கே போ, இந்த இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்குறாரு. அப்போ நான் கேட்குறேன், அந்த அம்மாவுடைய பேர், அந்த அம்மாவுக்கு ஏதோ பதில் கிடைக்குமா? ஏன்னா உடம்பு சரியில்லைன்னு நம்ம முதல்ல சொல்லணும், அவங்களுக்கு ஏதோ பதில் கிடைக்குமா அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்ககிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு வரேன். அப்போ அவர் ஒன்று சொல்கிறார், அந்த பேரை சொல்லி சொல்கிறார். அந்த பேர் நான் சொல்ல வேண்டாம்னு அவங்க சொன்னனால தான் நான் சொல்லலை. அந்த பேரை சொல்லி இந்த அட்ரஸ் எங்கே இருக்குது, நான் இந்த இடத்துலேருந்து வரேன் அப்படின்றாரு. அவர் எந்த இடத்துலேருந்து வராரு தெரியுங்களா? கன்னிமார் கோவிலேருந்து நான் வரேன், கன்னிமார் கோவிலேருந்து நான் வரேன், பிரசாதம் கொண்டு கொண்டு போய் கொடுக்கணும் அவங்களுக்கு சாமி அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாரு. எனக்கு தெரியாதுங்க ஐயா, மன்னிச்சிடுங்க, பக்கத்தில் கேளுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். அப்போ அந்த கன்னிமார் கோயிலுக்கு இவங்களை போக சொல்லணும், இதுதான் ஐயா என்கிட்ட சொல்ல வர்றார். சரி, இதை எப்படி உறுதிப்படுத்துறது? அப்போது கன்னிமார் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பேச்சு, ஏதாவது ஒரு தகவல், வழிபாட்டு முறை எனக்கு இன்னைக்கு உணர்த்தப்படணும் அப்படின்னு நினச்சிட்டேன். இரண்டு மணி நேரத்தில் இரண்டு மணி நேரத்தில் இந்த கன்னிமார் சம்பந்தப்பட்ட ஒரு குருக்கள் எனக்கு கால் பண்ணுறார். சுவாமி பிரசன்னம் பார்க்கணும், அம்மாவோட கோயிலை எடுத்து நடத்துறதுக்குன்றார். எனக்கு எப்படி இருந்தது அந்த நேரத்தில், அப்படியே உடம்பெல்லாம் புல் அரிச்சிருச்சுப்பா. எனக்கு இப்போவே புல் அரிக்குதுங்க உடம்பெல்லாம். அப்போ அந்த அம்மாவுக்கு நான் கால் பண்ணி சொன்னேன், அம்மா கன்னிமார் வழிபாடு செய்யுங்க, கண் சார்ந்த பிரச்சனைகளும் கால் சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகும், இது உண்மை. இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சொல்லிடுறேன், உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை, குறிப்பாக வலது கண் பிரச்சனை இருந்தால், கால் கை பிரச்சனை இருந்தால், பெராலிசிஸ் பிரச்சனை இருந்தால் கன்னிமார் வழிபாடு, சப்த கன்னிகள் வழிபாடு செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்னைக்கும் புதன்கிழமை என்னைக்கும் சுக்கிர ஓரையில் செய்யுங்கள், மிகப்பெரிய அனுக்கிரகம் கிடைக்கும். கணவன் மனைவி சொல்வதை கேட்பதில்லை, மனைவி கணவன் சொல்வதை கேட்பதில்லை. கன்னிமார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோவில்களுக்கு நீங்க போயிட்டு வரும்போதே நிறைய மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்றது தான் குருநாதர் எனக்கு சொன்ன ஒரு தகவல். அப்போ இந்த பிரபஞ்சம் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளை ஏக்கிக் கொண்டு இருக்குதுன்னு சொல்றது தான் இந்த காணொலியின் மூலியமாக உங்களுக்கு சொல்ல வரேன். அப்போ நாடி என்பது வெறும் ஓலைச்சுவடிகளை மட்டும் இல்லை, எல்லா நேரங்களும் சித்தர்கள் ஓலைச்சுவடி வந்து பேச மாட்டாங்க, பிரபஞ்சம் மூலியமாக மனிதர்கள் மூலியமாக பேசுவாங்க. அப்போ ஒரு சில விஷயங்களை நான் உபயோகப்படுத்தி நான் மன ரீதியாக ஃபீல் பண்ணி அதுக்கப்புறம்தான் அந்த விஷயம் சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம சேனல்லையே ஒவ்வொரு தகவல்களும் சொல்லிட்டு இருக்கேன். அப்போது கால் சார்ந்த பிரச்சனையும் கண் சார்ந்த பிரச்சனைகள் கன்னிமார்கள் கோவிலுக்கு வழிபடும் பொழுது மிகப்பெரிய ஒரு விடுதலை கிடைக்குதுன்னு சொல்கிறது தான் என்னுடைய ஆய்வில் நான் எனக்கு கிடைச்ச தகவல். இதை யாருக்காவது சொல்லுங்க எல்லாரும். அந்த புண்ணியம் ஒருத்தருக்கு உதவி செய்யும் போது இந்த புண்ணியம் நம்மளுக்கு வந்து சேருங்க. அப்போது அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களும் சரி, அகத்தியர் ஐயாவும் சரி, அப்போது கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு கணவன் மனைவி பிரச்சனைனா நம்ம சொல்கிறத அவங்க கேட்கல புரிஞ்சுக்கல, அவங்க சொல்கிறத இவங்க கேட்கல புரிஞ்சுக்கல, கண் சார்ந்த பிரச்சனை, பெராலிசிஸ் பிரச்சனை, கால் பிரச்சனை எல்லாம் கன்னிமார் கோயிலுக்கு போங்க. நான் சொன்னேன் அந்த நேரங்களில் அந்த ஓரைகளை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி அடையுங்கள். எளிமையான விஷயம். இந்த சம்பவத்தை இன்னைக்கு நான் சொல்றது மகா வாக்கியமாக அனுக்கிரகமாக இருக்கிறது. ஆச்சரியமான விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்துகிட்டு இருக்குங்க. அது சொல்றதுக்கு நேரம் பத்துறதில்லை. ஏன் இன்னைக்கு தொகுப்பு போடலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு மன உளைச்சல் வந்த காரணம் வேற ஒரு விஷயம். அது அதனால் என்னால் போட முடியும். இருந்தாலும் நண்பர்களுக்கு போட்டுடணும். நம்ம சொல்லக்கூடிய தகவல் ஒருத்தருக்கு போனாலும் போதும், நம்ம தெய்வகாரியமாக செய்கிறோம். வருகின்ற பதினஞ்சாம் தேதி காலையில் நம்முடைய சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் பூஜை இருக்குது. உச்சிஷ்ட மகாகணபதி பூஜை. அந்த பூஜையில் எல்லாரும் கலந்துக்கோங்க. வாழ்வில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அன்னைக்கு பிரசன்னம் பார்க்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு உங்களோட பேர்களை பதிவு செஞ்சு வச்சுக்கோங்க. வரேன்னு சொல்லிடுங்க. நிறைய அற்புதமான தகவல்கள். தெய்வம் நம்மளை சுற்றி ஈக்கிட்டே இயங்கிக் கொண்டே இருக்கு. இதை நம்ம கண்கூடாக பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் இந்த சம்பவம் என் வாழ்க்கையில் அந்த ஆசிரியருக்கு இப்போ பரவாயில்ல உடம்பு. எல்லாமே தெய்வ காரியங்கள் தான். எல்லா விதமான சந்தோஷத்தையும் இறைவன் உங்களுக்கு கொடுக்கட்டும். யாரும் கவலை கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். தொடர்ந்து பேசுவோம். குரு வணக்கம்.